விழுப்புரம் தந்த சுவாமிநாதனே, வினைகளை தீர்க்கும் விஸ்வநாதனே, வேதநாயகா வேள்விநாதனே, வேற்றுமை பாரா விண்ணின் மைந்தனே, சத்குருநாதா சுவாமி சந்திரசேகரா, சத்குருநாதா சுவாமி சந்திரசேகரா. புன்னகை தவழும் பூர்ணச்சந்திரா, புவிதனில் வாழும் ஆதிசங்கரா, பாரதம் நடந்த பரமபுருஷனே, பக்தனை காக்கும் பிரம்மதேவனே, சத்குருநாதா சுவாமி சந்திரசேகரா, சத்குருநாதா சுவாமி சந்திரசேகரா. காலடி தந்த காஞ்சிநாதனே, காலத்தை உணர்த்தும் காலதேவனே, காமாட்சி தாயின் கற்பக ஒளியே, கவலைகள் தீர்க்கும் காமகோடியே, சத்குருநாதா சுவாமி சந்திரசேகரா, சத்குருநாதா சுவாமி சந்திரசேகரா. சப்தஸ்வரங்களின் ஸ்வர்ணமாலையே, சாஸ்திரம் சொல்லும் ஞான பீடமே, தர்மங்கள் தழைக்க வாழும் தெய்வமே, தானங்கள் அளித்து வழிகாட்டும் தெய்வமே, சத்குருநாதா சுவாமி சந்திரசேகரா, சத்குருநாதா சுவாமி சந்திரசேகரா. ஓரிக்கையில் தோன்றும் ஓம்காரநாதனே, ஒழுக்கம் உணர்த்திய உயர்ந்த உள்ளமே, வேத நெறிப்படி வாழ்ந்த பெரியவா, பாதங்கள் பணிவோம் அன்பு தெய்வமே, சத்குருநாதா சுவாமி சந்திரசேகரா, சத்குருநாதா சுவாமி சந்திரசேகரா. ஆனை காவலில் தாடங்கம் கொடுத்தவா, ஆனையின் மதத்தை அடக்கியாண்டவா, காமாட்சி குடமுழுக்கு செய்த பெரியவா காருண்யமூர்த்தியாய் விளங்கும் பெரியவா. சத்குருநாதா சுவாமி சந்திரசேகரா, சத்குருநாதா சுவாமி சந்திரசேகரா. வேண்டும் வரங்களை அளிக்கும் பெரியவா, வேற்று மதத்தையும் காத்த பெரியவா, பற்றொன்றும் இல்லாமல் வாழ்ந்த பெரியவா, பாசத்துடன் எடுத்து அணைக்கும் பெரியவா. சத்குருநாதா சுவாமி சந்திரசேகரா, சத்குருநாதா சுவாமி சந்திரசேகரா. அனுகிரகம் செய்யும் மனுஷ பெரியவா, ஆனந்தம் கொடுக்கும் காஞ்சி பெரியவா, தேடி வந்தருள் செய்யும் பாக்க பெரியவா, தெய்வமாய் நின்று காக்கும் மகா பெரியவா. சத்குருநாதா சுவாமி சந்திரசேகரா, சத்குருநாதா சுவாமி சந்திரசேகரா.